சிவாய நமக. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று சொல்லுகிறார் மணிவாசகர். அதாவது திருவாசகத்தை படிக்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு படிக்கக்கூடாது, எதையாவது தெரியுதேன்னு படிக்கக்கூடாது. அந்த ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு வரியும் புரிந்து அறிந்து அதில் என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சு படித்தோம் அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்காது. அவ்வளோ ஒரு நிறைய தகவல்களை கொண்ட ஒரு அற்புதமான தமிழ் பக்தி இலக்கிய நூல் தான் திருவாசகம் சொல்லிட்டு மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்பது மணிவாசகனுடைய வார்த்தை. இன்றைக்கு நாம் இப்பொழுது திருவாசகத்தினுடைய கேள்வி பதில்களை பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் முதலில் நாம் செய்ய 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 இருப்பது திருவாசகத்தில் எல்லோருக்கும் என்னென்ன தலைப்புகள் இருக்கிறது, அந்த தலைப்புகளினுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை பற்றி முதலில் எல்லோருக்கும் சொல்லி வருகிறோம். அந்த வகையில் முதல் பத்து தலைப்புகளை பார்த்து விட்டோம். அடுத்ததாக பதினைந்தாவது தலைப்பு வரை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அடுத்தடுத்த தலைப்புகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். திருவாசகத்தில் சொல்லப்படுகிற மும்மலங்கள் என்னென்ன? அடிக்கடி திருவாசகத்தில் மும்மலங்கள் என்கிற வார்த்தை வரும். அந்த மும்மலங்கள் என்றால் என்ன, அது எதை பற்றி? இந்த மும்மலங்கள்ன்றது எதுனாக்கா மாயை, கன்மம் மற்றும் ஆணவம். ஆணவம், மாய, கன்மம், மாயை. ஆணவம், கன்மம், மாயை, இது மூணு தான் வந்து திருவாசகத்தில் குறிப்பிடப்படுகிற மூன்று முக்கியமான மும்மலங்கள்னு சொல்லக்கூடியது. அனுபூதி என்ற வார்த்தை திருவாசகத்தில் வருகிறது. அந்த அனுபூதி என்ற வார்த்தை எதை குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. அனுபூதினா என்னுடைய ஞானத்தால் நான் யூகித்தேன் என்று சொல்றார் இல்லையா, அது மாதிரி ஒரு மனக்கண்ணால் பார்ப்பது அல்லது கனவு கனவில் நமக்கு தோன்றுவது, இப்படி ஏதாவது ஒன்று. எதையோ ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே படுக்கும்போது அது நமக்கு கனவுல வந்துச்சுன்னு சொல்றோம்ல, அது மாதிரி நம்முடைய ஞா மனக்கண், ஞானக்கண், கனவு, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல அனுபூதி அப்படின்றது அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு தோன்றதான் அனுபூதி. முத்தி, மூன்று தீ எது அதுல அனு திருவாசகத்துல வந்து முத்தி அப்படின்னு சொல்றாங்க. முக்தி கிடையாது, முத்தி. மூன்று தீ என்னென்ன அப்படின்னு சொன்னா சந்திரன், சூரியன், அக்னி. இது மூன்று தான் வந்து தீ. மூன்று வகையான தீக்களை பற்றி சொல்கிறது. சந்திரன், சூரியன், அக்னி, இது மூன்றும். அச்சோப்பதிகம் என்ற தலைப்பில் திருவாசகம் சொல்ல வருவது என்ன? அச்சோப்பதிகம் ஒரு தலைப்பு இருக்கு. சிவபுர அதாவது திருவாசகத்தினுடைய முதல் தலைப்பு சிவபுராணம், இறுதி தலைப்பு, கடைசி தலைப்பு அச்சோப்பதிகம். அச்சோப்பதிகத்துல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, பெண்ணாசையை விட்டொழிக்க வேண்டும் என்பது அந்த பாடல், அந்த அந்த பகுதி முழுக்க, அச்சோப்பதிகம் முழுக்க பெண்ணாசையை விட்டு ஒழிப்பது, அதை பத்தி தான் நம்ம மாணிக்க வாசகர் சொல்றோம்.
திருத்தெல்லேனம் என்ற பதிகத்தில் மாணிக்க வாசகர் என்ன சொல்லுகிறார்? திருத்தெல்லேனம் அப்படின்ற ஒரு பகுதி, பெண்கள் ஆடி பாடி சிவனை பற்றி நினைப்பது, அதுதான் திருத்தெல்லேனம். ஆடி பாடி நல்லா இருந்து. அப்புறம் திருப்பூவல்லி என்ற தலைப்புல திருப்பூவல்லின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அதுல என்ன பண்றீங்க அப்படின்னா, திருப்பூவல்லி அதாவது இறைவனுக்கு சூட்டுவதற்காக பூக்களை பறிக்க நான் செல்லுகிறேன், எல்லோரும் என்னோடு வாருங்கள் என்று ஒரு பெண் இன்னும் பல பெண்களை கூப்பிட்டு கொண்டு அப்படியே ஆடிப்பாடி இறைவனை நினைத்து கொண்டே பூப்பறிக்க செல்வது, அதுதான் திருப்பூவல்லி. இறைவனுக்கு அலங்காரம் செய்வதற்காக பூப்பறிக்க போகிற பெண்கள் எல்லோரும் இறைவனை பற்றி நினைத்து கொண்டே ஆடிப்பாடி செல்லுகிற அந்த ஒரு தலைப்பு தான் திருப்பூவல்லி. அடுத்து திருவாசகத்தில் திருவுந்தியார் திருவுந்தியார் என்கிற பதிகத்தில் நம்முடைய திருவாதவூரன் என்ன சொல்லுகிறார் என்றால், திருவுந்தியார் ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்புங்க இது. திருவுந்தியார் அப்படின்றது வண்டுகளிலேயே மிகப்பெரிய வண்டு, அரச வண்டுன்னு சொல்லுவோம். அந்த அரச வண்டு பூக்கள் இருக்கக்கூடிய அந்த நறுமணத்தால் வாசத்தால் கவரப்பட்டு அந்த தேனை எடுக்கிறதுக்காக அந்த பூவையே சுத்தி சுத்தி வருமா. அது மாதிரி நம்முடைய ஜீவாத்மா இறைவன் என்கிற பரமாத்மாவையே சுற்றி சுற்றி வந்து இறைவன் நிழலில் பக்தியில் நாம் முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக இறைவனையே சுற்றி வர வேண்டும். அதாவது பூவில் இருக்கக்கூடிய தேனை எடுப்பதற்காக வண்டு சுற்றுவதைப் போல இறைவனிடத்திலே இருக்கிற பக்தி என்கிற முக்தியை அடைவதற்காக நம்முடைய ஜீவாத்மா அந்த பரமாத்மாவையே சுற்றி வர வேண்டும் என்பதுதான் திருவுந்தியார் என்கிற தலைப்பு. திருத்தோல் நோக்கம் என்ற தலைப்பில் மாணிக்க வாசகர் என்ன சொல்லுகிறார்? திருத்தோல் நோக்கம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பெண்கள் கும்மி அடிக்கிறாங்கல்ல, நம்ம மதுரை பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா முளைப்பாரி திருவிழான்னு ஒன்று இருக்கும். அப்படியே இப்படி கீழே போவாங்க, அப்புறம் அப்படியே தோல் பக்கம் இப்படி வருவாங்க, அப்படி கீழே போவாங்க, அப்படி தோல் பக்கம் வருவாங்க. அந்த மாதிரி கும்மி அடிச்சுக்கிட்டு தோல் நோக்கம், இப்படி தோல் கிட்ட வரதால அந்த கையை தோல் நோக்கம், திருத்தோல் நோக்கம் அப்படின்னு சொல்றது. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்மி அடிச்சுக்கிட்டே வந்து இறைவனுடைய திருப்புகழை திருநாமத்தை சொல்லிக்கொண்டே நம்ம வந்து அந்த கும்மி அடிக்கிற அந்த நிகழ்வை தான் திருத்தோல் நோக்கம் சொல்லுவோம். திருச்சாழல் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ரெண்டு பொம்பளைங்க வந்து இப்படி கையை இப்படி கோத்துட்டு அப்படி சுற்றி சுற்றி வருவாங்க. பெண்கள் வந்து சின்ன பசங்க விளையாடுவாங்க இல்லைங்களா, ரெண்டு பேரும் இப்படி அப்படியே சுற்றி சுற்றி திருச்சாழல் அப்படியே இந்த ரங்கராட்டினம் மாதிரி சுற்றி வருவாங்க, அதுதான் திருச்சாழல். அந்த மாதிரி. அப்புறம் திருப்பொன்னூஞ்சல், திருப்பொன்னூசல் அப்படின்னா என்ன? பொன்னூஞ்சல்னா அந்த ஊஞ்சல் ஆடுறது. பெண்கள் வந்து அந்த ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இறைவனுடைய திரு இறைவனை பற்றி நம்ம பேசி சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் திருப்பொன்னூஞ்சல் அப்படின்னு சொல்லுவோம். திருப்பொற்சுண்ணம், இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு பதிகங்க திருப்பொற்சுண்ணம் அப்படின்றது. திருப்பொற்சுண்ணம்னா என்னன்னா, நாம மனிதர்கள் குளிக்கணும் அப்படின்னா நம்மளோட உடம்புக்கு போடுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? சோப்பு, சீக்கா, ஷாம்பு, இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று போட்டு நம்ம குளிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இறைவனை குளிக்க வைப்பதற்காக அந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வாசனை திரவியங்கள், திரவியங்கள் அப்படின்னு சொல்லும்போது வாசனைக்கான ஏலக்காய், அப்புறம் மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி அந்த அப்புறம் நம்ம அந்த இந்த மாதிரி பூக்களை எல்லாம் போட்டு இடித்து அந்த அந்த அதை கொண்டு போயிட்டு நம்முடைய இறைவன் திருமேனியில் பூசி இறைவனை குளிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிகம் தான் வந்து திருப்பொற்சுண்ணம் அப்படின்னு சொல்றது. அதாவது இறைவன் குளிப்பதை வந்து இறைவனை குளிப்பதற்காக இந்த வாசனை பொருட்களை தயார் செய்யக்கூடியது தான் வந்து வாசனை பொருட்களை போட்டு உரல்ல போட்டு இடித்து அதை நம்ம தயார் பண்ணக்கூடியது தான் திருப்பொற்சுண்ணம்னு சொல்லுவோம். இறைவன் திருமஞ்சனத்திற்காக, திருமஞ்சனம் என்பது இறைவனை குளிக்கக்கூடிய நிகழ்வுக்கு தான் திருமஞ்சனம். இறைவனுடைய திருமஞ்சனத்திற்காக வாசனை பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு செயல்முறைக்குத்தான் திருப்பொற்சு அந்த செய்கிறோம் இல்லையா, அந்த அந்த வாசனை பொருள் இடிக்கிறதுக்காக போகிறது தான் திருப்பொற்சுண்ணம். அந்த நமக்கு எப்படி ஷாம்பு, சீக்கா, சோப்பு மாதிரி இறைவனுக்கு திருப்பொற்சுண்ணம் வாசனை திர பொருட்கள், அதை வச்சு இறைவனை குளிக்க வைப்போம். திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரம்னு ஒன்று இருக்கு. நான்கு தல கோபுரங்கள்ல நான்கு கோபுரங்கள்ல ஒரு கோபுரம் வந்து திருமஞ்சன கோபுரம்னு சொல்லுவாங்க. அந்த வீதியை வந்து திருமஞ்சன கோபுர வீதி அப்படின்னு சொல்லுவாங்க. திருமஞ்சன குளம் இருக்கு, இறைவன் வந்து குளிக்கிறதுக்கான குளம் வந்து இருக்கு. இப்படி வந்து திருவண்ணாமலையில திருமஞ்சனம் என்கிற ஒரு வார்த்தை மிக பிரபலம். திருமஞ்சனம், திருமஞ்சன வீதி, திருமஞ்சன குளம், திருமஞ்சன கோபுரம் அப்படின்னு சொல்லி அது இறைவன் இறைவனை குளிக்க வைப்பதற்காக வாசனை பொருட்களை தயார் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் திருப்பொற்சுண்ணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. திருத்தச்சாங்கம், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகா சொல்லியிருப்பார். இதுல என்னன்னா, ஒரு பெண் வந்து ஒரு கிளியிடம் கேள்வி கேட்பது போலவும் அந்த கிளி அந்த பெண்ணுக்கு பதில் சொல்வது போலவும் திருத்த சாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு திருத்த சாங்கம் ரொம்ப அருமையான பகுதி. அதாவது இறைவனுக்கு பிடித்த உணவு எது, பிடித்த இடம் எது, பிடித்த உடை எது, பிடித்த பூ எது, இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியா ஒரு பெண் வந்து ஒரு கிளியிடம் கேட்கிற பொழுது அந்த கிளி வந்து இதெல்லாம் இறைவனுக்கு பிடிக்கும் சொல்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உரையாடல். ரொம்ப அருமையான பகுதி, படிச்சு பாருங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அடுத்தது வந்து திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னா நம்ம எப்படி சொல்றது, திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது வந்து இறைவன் தூங்கிட்டு இருக்கிற இறைவனை எழுப்புறதுக்காக திரு அந்த இறைவனுடைய புகழையெல்லாம் சொல்லி சொல்லி பாடக்கூடிய ஒரு பகுதி திருப்பள்ளி எழுச்சி. திருப்பள்ளி எழுச்சி இருக்கு. அதுக்கப்புறம் திருக்கழுக்குன்ற பதிகம். திருக்கழுக்குன்றம், கழுகு திருக்கழுக்குன்றத்துல வந்து இறைவனை பத்தி அவன் எப்படியெல்லாம் இருக்கான், அந்த இடத்துல எப்படிலாம் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பெருமையா பாடக்கூடியது தான் திருக்கழுக்குன்ற பதிகம்.
அதுக்கப்புறம் திருப்பாண்டி பதிகம், மதுரையில் மதுரை இப்போ மதுரையில் வந்து இறைவன் என்னென்ன பண்ணாரு அப்படின்றத பற்றி சொல்லக்கூடியது. பாண்டி நாட்டில் பாடிய பதிகங்கள் தான் திருப்பாண்டி பதிகம்னு சொல்கிறோம். அடுத்ததா திருப்படையாட்சி, அதாவது நீ வந்து என்னை ஆட்சி செய்ய வேண்டும், நீ வந்து என்னை ஆட்சி செய்ய வேண்டும் என்று இறைவன் இறைவனை வந்து என்னை வந்து நீ ஆட்சி செய்யணும், நீ தான் எல்லாம் என்னை பார்த்துக்கணும்னு சொல்றது திருப்படையாட்சி. திரு ஏசறவு, அதாவது திரு ஏசறவுனா நீ எல்லாமே நீ தான், உன்னை தவிர எனக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது, அவனையே நினைச்சு தவம் செய்யக்கூடியது அந்த மாதிரி. திருப்புலம்பல் அப்படின்றது வந்து திருப்புலம்பல், உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இறைவனை நினைத்து இறைவனிடத்திலேயே புலம்புவது, என்னை எப்படியாவது உன் கூட சேர்த்துக்கோ, எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம், என்னை வந்து முக்தி அடைய வை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது. திருவார்த்தை அப்படின்றது வந்து சிவபெருமானின் பெருமையை பாடக்கூடியது திருவார்த்தை. திருப்படை எழுச்சி அப்படின்னா நம்முடைய தீய எண்ணங்களுக்கு எதிராக இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி நம்ம வந்து அதுக்கு எதிராக நல்ல எண்ணங்களை படை திரட்டுவது. அப்படி தீய எண்ணங்களுக்கு எதிராக நல்ல எண்ணங்களை படை திரட்டி அந்த தீய எண்ணங்களை அழு அழிப்பது திருப்படை எழுச்சி. திருவெண்பா, திரு திரு அதாவது சிவனுடைய திருவருளை சொல்லுவது திருவெண்பா. திருவருளை சொல்லி அவனை அவனை சொல்லி பாடுவது திருவெண்பா. இப்போ இந்த திரு திரு திருன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த தலைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தலைப்புங்க. இந்த திருன்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த தலைப்புல இறைவனை எழுப்புறாங்க, அவனை குளிக்க வைக்கிறதுக்கு ரெடி பண்றாங்க, அவனுக்கு அலங்காரம் பண்றாங்க. பூ அதாவது இறைவனை எழுப்பதற்காக திருப்பள்ளி எழுச்சி பாடுறாங்க அதிகாலை அதிகாலையில. அப்புறம் வந்து திருப்பூவள்ளி இங்கே எழு இங்கே எழுக்க வச்சு எழு திரு திருப்பள்ளி எழுச்சியில எழுக்க வச்சுட்டு திருப்பள்ளி எழுச்சியில எழுந்திரிக்க வச்சுட்டு திரு திருப்பள்ளி எழுச்சியில எழுந்திரிக்க வச்சுட்டு அப்புறம் திருப்பூவள்ளியில போய் பூ பறிச்சுட்டு வந்து திருப்பொற்சுண்ணத்துல குளிக்க வைக்க திருமஞ்சனத்துக்கான ஒரு வாசனை திரவியங்களை உற்பத்தி பண்ணிட்டு எப்படிலாம் பாருங்க அப்படியே. அதுக்கப்புறம் இறைவனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லி திருத்தச்சாங்கத்துல கிளியிடம் கேட்கறது அவ்வளோ அழகா அப்படியே பத்து பத்து பாடல்களாக அவ்வளோ அருமையாக வச்சிருப்பார் நம்முடைய மாணிக்க வாசகர். அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் வந்து நம்ம என்ன சொல்றது, எதை விடுறது, எதை படிக்கிறதுனே இருக்காது. அவ்வளோ ஒரு அருமையான இது எல்லாமே பதிகமாக இருக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பானதாக இருக்கும். இறைவனையே நினச்சி நம்ம புலம்புறோம் பாருங்க. திருப்புலம்பல் அப்படின்னு சொல்லி திரு ஏசறவு, திருத்தச்சாங்கம், திருப்பாண்டி பதிகம் பாண்டி நாட்டில் பாடினது, திருக்கழுக்குன்ற பதிகம் திருக்கழுக்குன்றத்தில் பாடியது. இப்படி பல்வேறு விதமான அற்புதமான தலைப்புகளை எல்லாம் அந்த தலைப்பை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த தலைப்பு என்னன்னு தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே இருக்கிறதெல்லாம் படிக்கிறது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் ஒவ்வொரு விஷயமும். அடுத்து நம்ம அடுத்தடுத்த தலைப்புகளை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.